ஹலோ, அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் மக்களே. நல்ல ஒரு நறுமணம் கொண்ட தெய்வ சக்தி உள்ள 120 மூலிகை பொருட்கள் சேர்த்து இந்த பஞ்சகாவிய மூலிகை விளக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம வணங்குற தெய்வங்கள் நம்ம வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு நடக்கணும்னா கிட்ட இந்த தெய்வ சக்தி உள்ள மூலிகை விளக்கை வாங்கிட்டு போய் கோயில்களில், வீடுகளில் இதில் நெய் ஊற்றி விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டு தெய்வத்தோட சக்தி அருளும் கிடச்சி பாசிட்டிவ் எனர்ஜியும் நடக்கும்.
நம்ம உங்கள் வீட்லேயும்
இந்த விளக்கு செய்யறதுக்கு பசும்பால், காய்ச்சாத பால் எடுத்து வச்சிருக்கோம், பசும் தயிர் எடுத்து வச்சிருக்கோம், பசு நெய் எடுத்து வச்சிருக்கோம். நாட்டு மாட்டு கௌமியம் கிடைச்சா யூஸ் பண்ணிக்கலாம். எங்களுக்கு கிடைக்காதனால நாங்கள் தண்ணியில் இந்த பஞ்சகவியத்தை வாங்கி கலந்துக்கிட்டோம். நாட்டு மாட்டு சாணம் எரு இது வந்து நாட்டு மருந்து கடையில் தான் நாங்கள் வாங்கினோம். இந்த ஒரு பாக்கெட்டில் 5 பீஸ் இருக்கும். அந்த 5 பீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25 ரூபா. அதாவது ஒரு பீஸ் வந்து 5 ரூபா ரேட்டு விழுகுது. இந்த எரு எல்லாத்தையும் சின்ன சின்னதாக உடச்சி விட்டு மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். இது என்ன பவுடர்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நறுமணம் கொண்ட தெய்வ சக்தி உள்ள இயற்கை மூலிகை பவுடர் தான் இது. நம்ம வீடுகளில், தொழில் செய்கிற இடங்களில், கோவில்களில், இன்னும் சில இடங்களில் ஹோமம் வளர்க்குறதுக்கு என்னெல்லாம் மூலிகை பொருட்கள் நம்ம வாங்கி தருவோமோ அந்த பொருட்களாக வாங்கி அது கூட இன்னும் சில பொருட்கள்லாம் நம்ம சேர்த்து வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து திரிச்சிட்டு வந்த பவுடர் தான் இந்த பவுடர். பசும் பால், பசும் தயிர், பசு நெய், கோமியம், நாட்டு மாட்டு சாண எரு பொடி இது. அடுத்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்ல ஒரு மனம் கொண்ட தெய்வ சக்தி உள்ள இயற்கை மூலிகை பஞ்சகாவிய விளக்கு எப்படி செய்யறதுன்னா நம்ம பார்க்க போகிறோம். சாண எரு பொடியில் மூலிகை பொருளெல்லாம் கலந்தாச்சு. அடுத்து பசும்பால் ஊற்றியாச்சு. அடுத்து பசும் தயிர் ஊற்றியாச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்தா பசு நெய் அதையும் ஊற்றி எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கோமியத்தை தெளித்து தெளித்து விட்டு இந்த மாவை புட்டு மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கிறணும். தெய்வ சக்தி உள்ள பஞ்சகாவிய மூலிகை விளக்கு கம்ப்யூட்டர் சாம்பிராணி உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோவில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம வீட்டுக்கு தெய்வங்கள் வரணும், நம்ம நினச்சது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வணங்குற கடவுள்கிட்ட நியாயமான வேண்டுதல் வச்சு தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு 48 நாளைக்கு இந்த விளக்கில் நெய் ஊற்றி நீங்கள் விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய நியாயமான வேண்டுதல் கண்டிப்பாக 100க்கு 200% நடக்கும். இந்த சக்தியுள்ள விளக்கு செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம குல தெய்வங்கள், இஷ்டப்பட்ட தெய்வங்கள்லாம் வணங்கிட்டு நம்ம விளக்கு செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாவு மிக்சியில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி வில்லை எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நமக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு ஒரு பைப் மாதிரி எடுத்துக்கணும். அதில் வந்து இந்த மிக்ஸை நல்லா அழுத்தி அழுத்தி அமுக்கிக்கிறணும். என்கிட்ட மிஷின்லாம் இல்லைங்க, நான் கையிலேயே தான் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறேன். அடுத்து நட்டு மாதிரி ஒன்று எடுத்துக்கிறணும். அந்த நட்டை வந்து ஒரு சைடு குத்தி விட்டோம்னா அந்த அச்சு வந்து வெளியே வந்துடும். இப்போ பாருங்கள், கம்ப்யூட்டர் சாம்பிராணி வில்ல நல்லா அழகாக சூப்பராக இருக்குது. எப்படி செய்யறதுன்ட்டு சாம்பிளுக்காக ஒன்று செஞ்சு காமிச்சிருக்கேன். அடுத்து இயற்கை மூலிகை பஞ்சக்காவிய விளக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு மண் அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் இந்த மிக்ஸ் மாவை நல்லா அழுத்தி அழுத்தி அமுக்கி அமுக்கி விடணுங்க. இந்த விளக்கு செய்கிறது ரொம்ப ஈஸியான வேலையெல்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை தான். இந்த விளக்கு நான் செய்கிறப்ப தெய்வத்தோட சில மந்திரங்கள்லாம் சொல்லிக்கிட்டே தான் நான் செய்வேன். இந்த தெய்வ சக்தி உள்ள மூலிகை விளக்கை எங்ககிட்ட நீங்கள் வாங்கிட்டு போய் வீடுகளில், கோயில்களில் விளக்கேற்றுறப்ப அந்தந்த தெய்வத்தோட சக்தியும் அருளும் உங்களுக்கு நிறையா கிடைக்கும். இந்த மூலிகை விளக்கு நான் ரெடி பண்ணி தரதுனால எனக்கு தெய்வத்தோட சக்தியும் அருளும் நிறையா கிடைக்கும். இந்த மாதிரி மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ண அந்த கலவையை இதில் நல்லா அழுத்தி அழுத்தி வச்சுக்கோங்க.
அந்த பெருவரலை வச்சே நல்லா அழுத்தணும். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். இது செய்கிறதுனால எனக்கு கை வலியே வந்துருங்க. இந்த சென்டரில் கொஞ்சமாக மாவை எடுத்துடணும். எடுத்தாதே அந்த சென்டரில் வந்து நமக்கு குழி கிடைக்கும். இப்போ பாருங்கள், பெருவரலை வச்சு இந்த மாதிரி சுற்றி சுற்றி அழுத்தி அழுத்தி வச்சோம்னா இந்த மாதிரி அச்சு நல்லா அழகாக வந்துடும். இது வந்து ஒரு மரக்கட்டையில் வச்சு தான் நம்ம இந்த மாதிரி தட்டி எடுக்கணும். கீழே தரையில் தட்டினீங்கன்னா இது மண் அகல் விளக்கு அப்படின்றதுனால உடஞ்சிரும். நம்ம செஞ்ச மூலிகை விளக்கு சூப்பராக அழகாக வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் வெயிலில் ஒரு 3 நாளைக்கு காயணும். 3 நாளைக்கு காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அதுக்கடுத்து இயற்கை மூலிகை பஞ்சகாவிய விளக்கு எப்படி ஏற்றி பூஜை பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி தூபக்கரண்டி பித்தளையில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி பித்தளை தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி மண் அகல் விளக்கு ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இரும்பு சில்வர் பயன்படுத்த வேண்டாம். நம்ம தயாரித்த தெய்வ சக்தி உள்ள இயற்கை பஞ்சகாவிய மூலிகை விளக்கு அதுக்கு மேலே வச்சுக்கலாம். இந்த விளக்கில் சுத்தமான பசு நெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து நாட்டு மாட்டு பசு நெய் தான் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். வெயிலில் வச்சுருந்ததுனால கொஞ்சம் எண்ணெய் மாதிரி உங்களுக்கு தெரியுது. எந்த திரினாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கு தெரிஞ்ச சில தெய்வங்களோட மந்திரத்தை சொல்லிக்கிட்டே விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எங்கள் வீட்டு பால்கனியில் கோயில் கட்டியிருக்கேன். அந்த கோயிலில் தான் இந்த மூலிகை விளக்கு ஏற்றுறேன்.
இந்த விளக்கு சேர்ந்து தாங்க எரியும். எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறந்தே புகையாக வந்து சாம்பலாயிரும். அந்த சாம்பலாக எடுத்து நம்ம திருநீராகவும் பயன்படுத்திக்கலாம்.
இந்த விளக்கை நம்ம எங்கே ஏற்றி வச்சு வீட்டுக்குள்ளே கொண்டு போகிறதுனா, நிலவாசலுக்கு வெளியே விளக்கு ஏற்றி அந்த விளக்கை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படியே பூஜை அறையில் உள்ள சாமிகளுக்கெல்லாம் காமிச்சிட்டு, முன்னோர்களுக்கெல்லாம் காமிச்சிட்டு, அடுத்து கிச்சனில் காமிச்சிக்கலாம், பெட்ரூமில் காமிச்சிக்கலாம், வீடு ஃபுல்லாக மூளை முடக்கெல்லாம் காமிக்கணும். இந்த மூலிகை விளக்கு எந்த நேரத்தில் ஏற்றினா விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த விளக்கை ஏற்றி பூஜை பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம வீடுகளில் யாகம் வளர்த்தா தெய்வத்தோட சக்தி அருள் எப்படி கிடைக்குமோ, வீட்டில் தொடர்ந்து விளக்கு ஏற்றுறதுனால அந்த சக்தி கிடைக்கும். இப்போ பாருங்கள், விளக்கு எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. இந்த மூலிகை பவுடரை நான் கொஞ்சம் போட்டு அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். இப்படி சேர்க்கறதுனால இந்த மூலிகை வாசனை வீடு ஃபுல்லாக இருந்துக்கிட்டே இருக்கும். புகையும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அந்த பவுட்ரு வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து நீங்கள் வாங்கிக்கிறலாம். இல்லை அந்த பவுட்ரு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த விளக்கு எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் புகை வருது பார்த்தீங்களா, அந்த புகையில் வந்து இன்னொரு 4-5 சொட்டு நெய் ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வாசனை எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூலிகை விளக்கு ஏற்றி பூஜை பண்ணுறதுனால வீடுகளில் யாகம் வளர்க்குறப்ப அந்த மூலிகை வாசனை எப்படி கம கமன்னு அடிக்குமோ அந்த வாசனை அடிக்கும். இந்த தெய்வீக சக்தி உள்ள மூலிகை புகையை வீடு ஃபுல்லாக காமிங்க. உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியெல்லாம் வெளியேறி நல்ல ஒரு தெய்வீக சக்தி வீட்டுக்குள்ளே வந்து நம்ம வணங்குற தெய்வங்கள்ட்ட என்னெல்லாம் வேண்டுதல் வச்சு பூஜை பண்ணமோ அந்த வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். நானும் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த நெய் விளக்கை தொடர்ந்து ஏற்றிக்கிட்டே வந்தேன். 48 நாளுக்குள்ளேயே என்னுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறிடுச்சு. நடத்தி கொடுத்த பிரபஞ்ச சக்திக்கு மிக்க நன்றி.